தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை முன்னிட்டு திருப்பூரிலிருந்து ராமர் படம் பிரிண்ட் செய்யப்பட்ட டி ஷர்ட்கள் அனுப்பும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. இந்நிலையில் திருப்பூரில் இருந்து ஸ்ரீராமர் படம், அயோத்தி கோவில் படங்களுடன் நூற்றி எட்டு ஜெய் ஸ்ரீராம் வாசகங்களுடன் டி ஷர்ட்டுகள் தயாரித்து அனுப்பும் பணியானது வேகமாக நடைபெற்று வருகிறது. குறித்து டி ஷர்ட் தயாரிப்பாளர் கார்த்திகேயன் கூறுகையில், அயோத்தியில் ஸ்ரீராமர் கோவில் அமைந்த பின் திருப்பூருக்கு புதிய தொழில் வர்த்தக வாய்ப்பு கிடைத்துள்ளது. தற்போது வெள்ளை மற்றும் காவி கலர் டி ஷர்ட்டுகளை வாங்கிச் செல்கின்றனர். மேலும் ஜெய் ஸ்ரீராம் என்ற ட்ரேட்மார்க்குடன் திருப்பூர் டி ஷர்ட்டுகளுக்கு தொடர்ச்சியாக ஆர்டர் கிடைக்கும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. இதுவரை நூறிலிருந்து ஐநூறு ரூபாய் மதிப்பிலான இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட டி ஷர்ட்டுகள் தயாரித்து அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தற்போது மேலும் தயாரித்து அனுப்பும் பணி தீவிரமாக நடந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.